பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5
சிறுகுடி நாடு.
நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீர.
சிறப்பு மிக்க வீரர்களா. மாடுடைய உரிமையாளர் மாடு லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கண்மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாட்டரசன் கோட்டை அந்த காலை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அந்த ஏரூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
சேலம் சிறுகுடி நாடு
கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது பெண்களின் குரலை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசுதலே பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் கருப்பர் கண்மணி காலை
நாட்டரசன் கோட்டை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சரியான ஆடியன்ஸ், செம்ம விசில் சத்தம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளவனை முறத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளை தம்பி வாழ ஒரு ஆளே பிடிச்சிடணும், டவுக்கு சன்னு பிடிச்சிடாதீங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா, காளையா காளையர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
காளையா, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையா
காலையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார்,
சிவகங்கை ஊராட்சி மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறா.
பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம்.
காளையா
காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலவளவு
5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
பரிசு தொகையை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
வெற்றி இந்த
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா ஆடுகின்ற காளையா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள்.
பரிசு பெறுவதற்கு கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி 3 நிமிடம்.
தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவாசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
கைதட்டுங்க, சீட்டடிக்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
ஓட விடுகின்ற காளையா? ஓடுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
கை தட்டுங்க. நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மலம் மணக்கின்றது.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மேலவளவுக்கு பெருமை சேர்த்தீடா.
மருத குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதகுடி வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
மேலவளவுக்கு பெருமை சேர்த்திடவா?
மருத குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மருத குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலவளவு கருப்பன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மருதகுடி வழக்கறிஞர் அர்ஜுன் தாக்கூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?